அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சந்திரசேகர் நயினார், உன்னை கட்டி பிடித்து முத்தி உன்னுடைய காமாசை நான் தீர்க்க வேண்டுமா?
செலே உண்மை
உன்னை கட்டி பிடித்து முத்தத்துடைய காமாசை நான் தீர்ப்பேன். ஆனா இப்போது முடியாது.
இனாயா கதையாகுதே. கட்டி அனைத்து முத்தோடத்தை காமாசை தீர்த்து வைப்பேன், ஆனால் இப்போது முடியாது என்று மறைக்கிறாயா? என்னடி காரணம்? சலன்
இப்போது எந்த நிலை இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
மாதவிடாயா இருக்கின்றேன்.
உலகாலும் நாயகி, பாமர் மக்களுக்கெல்லாம் தெய்வ விளங்கக்கூடியவர் செல்லியாக விளங்கினாலும் இவளும் ஒரு பெண் தானே. ஏனென்றால் என்னை ஈரிடத்த தாயாக இருந்தாலும் உடன் பிறந்த அக்கா தங்கையாக இருந்தாலும் தொட்டு தாலி கட்டு மனிதனாக இருந்தாலும் பெண்ணுக்குரியது மாதவிடாய். மாதத்திற்கு ஒரு முறை மூணு நாட்கள், ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள் என்பது பெண்ணுக்குரிய நாள். அப்புறப்பட்ட உலகால நாயகர் விளங்கக்கூடிய செல்லியாக மற்றவர் இப்பொழுது மாதவிடாயில் இருக்கின்றார். இந்த நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்று சேர இயலாது. அப்படி என்றால் எப்படி ஒன்று சேருவ?
ஏழு நாள் கழித்து எட்டால் அவருடைய ஆசை நான் தீர்த்து விடுகிறேன்.
என்ன ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்தால் என்னை கெட்டெழுத்து முத்தோடத்தின் காவாசை தீர்த்து வைக்கிறாயா? உன் வார்த்தை சிறுமைக்கு செல்கிறேன். ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வர வேண்டி.
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா ஆபத்தாண்டவா அனதரத்துகா கோவிந்தா இதை கூப்பிட்டாலும் கூப்பிட்டு கூலுக்கு ஓடி வந்து குறைய தீர்ப்பாய் அண்ணா. உன்னோட தங்கச்சி கத்தி கதறி கொண்டு இருக்கின்றேன் அண்ணா, என்னை காப்பாற்ற வரமாட்டாய் அண்ணா. ஒரு மாநிலத்தை எது கேட்க கூடாது அது கேட்டுவிட்டு, ஒரு மாநிலம் எது எனக்கு கொடுக்க கூடாது அது கொடுத்து விட்டு நான் தனிமையில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றேன் அண்ணா. என்னை காப்பாற்ற வர வேண்டாம் அண்ணா.
ஏடுதந்தான் அடி தில்லையிலே
ஏடுதந்தான் அடி தில்லையிலே அதை பாட வந்தே அவன் எல்லையிலே. நாடி இன்னிசை பாடி லைன் லைன் பாயிண்ட் போட்டு
திருமுறை கூறினோம்
கூந்தல் ஏடு தந்தானடி இல்லை.
அது சொல்றேன்.
ஆமாம், ஏழு அவதாரங்களில் நாமும் மூவர், லில்லி பூஞ்சோலை மாஞ்சோலை என்று நாம் மூவரும் வாழ்ந்து வருகிறோம்.
வணக்கம்
ஆமாண்டி
தங்கா.
இருந்தாலும் நாம் பிறந்தது ஏழுவர்.
சொல்லுடி. ஏழ்வர்
இன்றைய தினத்தில் நாம் மூவர் தான் இருக்கிறோம். ஆமாம், மற்ற நால்வர்கள் காணவில்லையே.
மற்றவர் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
சகோதரி,
முன்பதாக நாம் வந்துவிட்டோம்.
ஆமாம்,
இருந்தாலும் ஆமாம்,
நந்தவனம் போவது வழக்கம். நம்ம போய் நந்தவனத்தை பார்க்கும்போது தங்கச்சிங்கெல்லாம் வந்து விடுவார்கள்.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும்.
நந்தவனம் செல்ல வேண்டும். சந்தோஷமாக ஆடி பாடிச்சு கொள்ள வேண்டும்.
நந்தவனம் சென்று அங்கிருக்கும் மலரை பறித்து ஆரமாக தொடுத்து நம்முடைய கூந்தலில் சூட வேண்டும்.
சூட வேண்டும். தினந்தோறும் நந்தவனத்தில் செல்ல வேண்டும்.
ஆமாம், இருந்தாலும் அக்காங்கள் காணவில்லையே.
போகலாமே. சொல்லுடி. ஆமா,
சகோதரி வந்து விடுவார்கள்.
இல்லை அக்கா, ஏவரும் ஒன்றாக சேர்ந்து ஆடுவது பாடுவதுதான் வழக்கம். ஏதோ என் மனம் அச்சமாகவே இருக்கிறது.
அப்படிலாம் சொல்லாதடி.
சகோதரி அவளுங்களுக்கு தெரியும் அல்லவா, நம்ம ஏழு பேரும் ஒன்னா போவது அவளுங்களுக்கு தெரியும்.
அப்படியா? சரி, சந்தோஷமாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு போகலாம்.
சந்தோஷமா போன தானே
மலர்களை பறித்துக் கொண்டே இருக்கும் பொழுது அக்காங்கள் வந்து விடுவார்கள். அதன் பிறகு ஒன்றாக சேர்ந்து ஆகட்டும்.
அவங்க தலையில நம்ம சூடி விடுங்க. புறப்படுங்க போகலாம்.
தோரண பறிக்க
அதோரு நான் படிக்கேன் அரும்பரும வெத்தலையா போட்டால வாய்ச்சவக்கும்
தோரண பறிக்க அரும்பரும வெத்தலையும்
மச்சானே, உண்மையில உண்மையக்கும் மச்சானி, மச்சானி, உண்மையில உண்மையக்கும் மச்சானி.
மச்சானி. என்று
அக்கமக என்ன இது கொடுமை?
என்ன இது
என்ன நடந்தது நமக்கெல்லாம்? சகோதரி, என் முகத்தை நீ பார்க்காதே.
ஐயோ,
தங்கா? என்னோட முகத்தில் நீ விழிக்க வேண்டாம்.
உங்க முகத்தை பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது.
இது ஒண்ணுமே புரியவில்லை.
புரியவில்லையா?
நந்தவனத்தில் சந்தோஷம்
என்றும் இப்படிலாம் நடக்காது.
அதோ பார்த்தாயா,
ஆலயத்திற்கு அணைய விளக்கு அணைந்து போயிருக்கிறது.
ஐயோ,
அணையாத விளக்கானது அணைந்து கிடக்கிறது.
அது மட்டுமா?
அது மட்டும் கிடையாது தங்கா.
கூந்தலில் சூடி இருந்த மலரும் வாடிவிட்டது.
அது மட்டும் இல்லை, நம்ம முகமெல்லாம் கருகருத்து போய்விட்டது,
ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு புன்னகையான முகமானது இப்படி கருகருத்து இருக்கிறது.
சகிக்க முடியவில்லை. என்ன இது? எப்பொழுது இது மாதிரி நடந்ததே இல்லையே, என்ன ஆச்சு தெரியவில்லை என்றார்.
மனவேதனையாக இருக்கிறது. மனவேதனை போக்க வேண்டும் என்றால் அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஆமா,
அண்ணா கோவிந்தா,
வட்டமற்ற நான் பாண்டவர் சகாயனான்,
பாண்டவர் சகாயனான்
வட்டமற்ற நான் பாண்டவர் சகாயனான்,
தூயனான் பாண்டவர் சகாயனான்
பாண்டவர் சகாயனான்.
பாண்டவர் சகாயனான்.
பக்த பக்த வச்சல பரிசுத்த நிச்சய நந்த பார்த்தன் சாரதி அனசித்தன் ஜனார்தனன்.
வந்தனன் சிந்தையில் நந்த கோபால கண்ணன் வந்தன.
வணக்கம். இந்த வைகுண்டத்திலே வைகுந்த வாசன், லட்சுமி சமேதன், கமல கண்ணன், கார்மேக வண்ணன் என பல நாமதேயங்களோட யாதொரு குறையில்லாம வாழ்ந்து வருகிறேன். அது மட்டுமா, தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரத்தை எடுத்து பல அரக்கர்களையும் வென்று இப்பொழுது யார் ஒரு குறையில்லாம வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்ன இது, என்னுடைய தங்கையின் குரல் ஓசை கேட்கின்றது.
ஆ ஆ நிசமணி பக மணி பக ஆ நிசக நிசக நிசசனி ஆ ஆ ஆ ஆ பமக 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 பம மகசாம்.
அண்ணா கண்ணா வைகுண்டவாசா கோபால கண்ணா பாண்டுரங்கா பரமதயாளா ஏழுமலையானே எம்பெருமானே ஆபத்தாண்டவா அண்ணா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து என் குறையை தீர்ப்பாயா அண்ணா.
தங்கா,
உன் தங்கை எப்படி நாங்கள் கத்துகிறோம் கத்துகிறோமே அண்ணா, எங்களுக்கு துயர் நேர்ந்தது அண்ணா, மாலா துயரம்
மாலாத துயர் நேர்ந்து துயரா துயரே நம்மா
அண்ணா, நாங்கள் எப்படி அண்ணா சொல்லுவேன்,
உயரே நம்மா சொல்லுவாயம்மா,
எப்படி அண்ணா சொல்லுவேன்?
உயரே நம்மா
துயரே உனக்கு நேர்ந்தது.
காலம்
உயரே உனக்கு
அண்ணா, கண்ணீரும் கடலாலே
அண்ணா
பாரண்ணா.
கண்ணீரும் கடலானே பாரண்ணா,
நான் எப்படி நான் சொல்லுவேன்? கண்ணீர கடலாலே
பாரண்ணா
என் கதை கேட்டு அருள் புரிவாய் எந்த அண்ணா.
எந்த நன்னா கண்ணீரும் கடலா
கண்ணீரும் கடலானே பாரண்ணா.
பாரண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா,
அண்ணா.
தங்கா,
நாங்கள் அக்கா தங்கை ஏழ்வர் நந்தவனத்தில் ஆடிப்பாடி கொண்டிருந்தோம்.
கொண்டிருந்தீர்கள்,
அப்பொழுது அணையா விளக்கு அணைந்து விட்டது.
அணைந்து விட்டது. தங்கா, வேற என்ன?
அதை மட்டும் கிடையாது, பாடி
மலர்கள் அனைத்தும் வாடிவிட்டன.
அது மட்டும் இல்லைண்ணா, எங்க முகமெல்லாம் கருகருத்து போய்விட்டது.
போய்விட்டது.
என்ன நடந்தது எனக்கு அறியவில்லை அண்ணா.
தங்கா, இதற்கெல்லாம் காரணம் தெரியாமல் என்னை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
என்ன நடந்தது?
ஆமாம் அண்ணா,
ஆமாம் அண்ணா.
தங்கா, இது ஒரு சாபத்தினால் வந்ததம்மா.
அண்ணா அண்ணா, யார் கொடுத்த சாபம்?
உங்களுக்கெல்லாம் மூத்தவள் இருக்கின்றார்கள் அல்லவா செல்லி, அவள் கொடுத்த சாபம்தான்.
போது நிறுத்தம் அண்ணா.
அண்ணா, செல்லி எங்களுக்கு சாபத்தை கொடுத்தாளா?
எங்க உடன் பிறந்த அக்கா சகோதரி
அவள் யார்? என் உடன் பிறந்தவள். அவள் ஏன் எங்களுக்கு சாபத்தை கொடுக்க வேண்டும்?
செல்லியாகப்பட்டவள் ஒரு துன்ப நிலையில் இருக்கும்போது தன்னுடன் இருக்கும் சகோதரிகள் சந்தோஷமாக ஆடி பாடி சென்றிருக்கிறார்களே, இது நியாயமா என்று உங்களுக்கு சாபத்தினை கொடுத்து விட்டார்.
என்னென்ன உரைக்கிறீங்க?
ஏழ்வரில் ஏழ்வரில் தலை சிறந்தவள், உலகாலும் நாயகி செல்லியானவள் சிறைப்பட்டு இருக்கிறாளா?
அவளுக்கு ஆபத்தா?
சிறைப்பட்டிருக்கா, ஆபத்தில் இருக்கின்றாள்.
துன்பத்தில் துன்பத்தில் இருக்கிறாள்.
ஆமாம்,
புரிந்து விட்டதண்ணா. அக்கா புரிந்து கொண்டாயா? அக்கா துன்பத்தில் இருக்கும் பொழுது தங்கைகள் சந்தோஷமாக ஆடுவது பாடுவது அவள் மனம் பொறுக்கவில்லை.
பிடிக்கவில்லை அவளுக்கு.
மனம் பொறுக்காமல் நமக்கு சாபத்தை அளித்து விட்டாள்.
ஐயோ,
சாபத்தை அளித்தாலும் பரவாயில்லை அண்ணா, என் உடன் பிறந்தவள் அவள். அவள் துன்பத்தில் இருக்கிறாள். அவளை நாங்கள் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டுமா?
பார்க்க வேண்டும் அண்ணா.
நீங்கள் அழைத்தால் அவள் இப்போது வந்து விடுவாள்.
ஆமா அண்ணா,
தங்கா செல்லி,
ரத்த பாசம் துடிக்கிறது.
அண்ணா அண்ணா கண்ணா
அக்கா,
இந்த நிலைமையில உன்னை பார்ப்பது
உன் தங்கி நிலைமை பார் அண்ணா. என்னை காப்பாற்ற வந்து விட்டாய் அண்ணா. உன்னோட தங்கச்சி கத்தி கதறி கொண்டு இருக்கின்றேன் அண்ணா. என்னை காப்பாற்ற வரமாட்டாய் அண்ணா.
அக்கா, என்னங்க நடந்தது? ஏனக்கா இப்படி இருக்கிறீங்க? உலகாலும் நாயகி இப்படி இருக்கலாமா அக்கா?
தங்கா,
என்ன நேர்ந்தது என்று உங்கள் சகோதரிக்கு ஒரே தங்கா.
என்ன நடந்தது அக்கா?
ஒரு மாநிலத்தில் எது கேட்க கூடாது அது கேட்டு விட்டேன் தங்கா.
அப்படி என்ன கேட்டீங்க நீங்க?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலைச்சங்கார சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணின் நரபலி கொடுத்த உன் கண்முன்னே தோண்டி காற்று அழிப்புன்னு உரைத்து விட்டேன் தங்கா.
அக்கா, நியாயமா இது?
இது முறையா உனக்கு?
அக்கா, மக்களை கட்டி காப்பாற்ற வேண்டியவள் நீ. நீயே ஒரு நரபலி கேட்கலாமா? அதுவும் நிறைமாத கர்ப்பிணி கேட்டிருக்கிறாயே, முறையா?
தவறுதான் தங்கா.
கொடுக்கின்ற பலியெல்லாம் போதாதா? ஆடு கோழி பன்றி என்று முக்காவர்கள் கொடுக்கிறார்களே, அது உங்களுக்கு போதாதா? நரபலி கேட்கத்தான் வேண்டுமா?
பிறகு என்னக்கா நடந்தது?
தங்கா, அது மட்டும் இல்லாமல் என்னை கட்டி பிடித்து மொத்த கொடுத்தவனை காப்பாற்றி தீர்க்க வேண்டும்.
அண்ணா, இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நியாயமா அண்ணா?
தங்கா தங்கா
ஒரு மானிடன் ஒரு தெய்வத்துடன் ஒன்னா சேர்வதா? நடக்கலாமா? நடக்கத்தான் நீங்க விடலாமா? என்னன்னா இதெல்லாம் விளையாட்டா இருக்கிறது உங்களுக்கு?
தங்கா, இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா தங்கா?
அண்ணா.
அன்றொரு நாள் இமாச்சலத்திலே உனக்கும் சிவபெருமானுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது அல்லவா? என்னவென்று ஏற்பட்டது? ஆண் வர்க்கம் தான் பெரியது என்று சிவனும் பெண் வர்க்கம் தான் சிறந்தது என்றும் நீயும் இருவருக்கும் ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் ஏற்பட்டது அல்லவா?
ஆமண்ணா.
அந்த வாக்குவாதத்திலே இருவருக்கும் போட்டி ஏற்பட்டது. அந்த போட்டியிலே நீ தோல்வி அடைந்தாய். தோல்வி அடைந்த பின்பு நீ பூலோகம் புறப்பட்டாய். அப்பொழுது பூலோகம் புறப்படும் பொழுது உன் பாதத்திலுக்கும் தண்டமானது உடைந்து ஏழு முத்துக்கள் சிறை விழுந்தன. அந்த ஏழு முத்துக்களும் ஏழு கன்னிகளாக போக வேண்டும் என்று சாபம் கொடுத்து விட்டான். அது மட்டுமா, முதல் முத்து விழுந்த இடத்தில் முட்டத்தூர் என்ற கிராமமாக திகழ்ந்து அதிலே செல்லியாக நீ அவதாரம் எடுத்து ஒரு மாநிலத்திலே படாத அவமான துன்பங்களை பட வேண்டும் என சாபம் கொடுத்து விட்டார்.
ஆமண்ணா.
அன்று அவர் கொடுத்த சாபம் தான் இந்த நிலைமைக்கு காரணம். தங்கா,
அண்ணா, பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே அண்ணா. உன்னுடைய தங்கச்சி நான் உணர்ந்து விட்டேன் அண்ணா. இனிமேல் அந்த தவறு நான் செய்ய மாட்டேன்னா. உன்னுடைய தங்கச்சி காப்பாற்ற அண்ணா.
அண்ணா, ஆண்டவர் கொடுத்த சாபம் பலித்து விட்டது. அவர் உரைத்த பிரகாரம் ஏழு கண்ணுகளாக நாங்கள் அவதாரம் செய்திருக்கிறோம். இருந்தாலும் அந்த அரக்கன் தொந்தரவை தாங்க முடியவில்லை. தெய்வமாகப்பட்டு என்னுடைய சகோதரியை அடிமைத்தனம் செய்திருக்கிறான். அந்த அரக்கனை விட்டு வைக்கலாமா? விடக்கூடாது. இப்பொழுது அவனை அழிக்க வேண்டும் அண்ணா.
ஒரு முடிவு கட்டுங்கள் அண்ணா.
அவனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் அவனை அழிக்க முடியாது
அண்ணா
ஏன் முடியாது?
தங்கா. அவன் கையிலே ஒரு மந்திர கோலை வைத்திருக்கிறான். அந்த மந்திர கோலைக்கு கட்டுப்பட்டவள் செல்லி ஆவாள். அது அவன் கரத்தில் இருக்கும் வரை என்னால் அவனை காப்பாற்ற
அடடா
கண்ணா,
முடியாது.
அடடா கண்ணா,
தங்கா
என்ன விளையாட்டு?
மாய கண்ணா, கோவிந்தா கோபாலா, உன்னுடைய மாய விளையாட்டு இதோடு நிறுத்தி விடுங்கள் அண்ணா.
ம், மாயக்கண்ணன் அல்லவா நீங்க?
போதும் அண்ணா. இதோ பாருங்கள், உங்கள் மாய கண்களால் ஒரு முறை அந்த மந்திரக்கோலை பார்த்தால் போதும், அது காணாமல் போய்விடும்.
அண்ணா நில்லுங்கள் அண்ணா.
எத்தனையோ அரக்கர்களை அழித்து விட்டீர்கள், இவனை உங்களால் அழிக்க முடியாதா?
இவ எம்மாத்திரம் அண்ணா உனக்கு?
தங்கா, தங்கையின் பாசம் எனக்கும் தான் துடிக்கின்றது.
அண்ணா இருக்காத பின்னே.
இருந்தாலும் நான் ஒரு வழி செய்கின்றேன்.
அண்ணா.
என்ன வழி அண்ணா?
அதோ பார்த்தீர்களா, ஒரு ஆலயம் தெரிகின்றது. அந்த ஆலயத்தின் பின்புறம் சென்று நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள். அப்போது நான் கஞ்சானை காட்டுகிறேன். அப்பொழுது வந்து அவனை அழித்து விடலாம் தங்கா.
அப்படியே கட்டும் அண்ணா.
ஆகட்டும் அண்ணா.
புறப்படுங்க.
அரே சந்திரசேகரன் நயினார், என் தங்கையா சிறைபிடித்து கொண்டு வைத்திருக்கிறாய். உன்னுடைய நிலைமை இப்போது என்ன ஆகிறது என்று பார். கருடா, கருடா, என் தங்கா செல்லி ஒரு மாநிலத்திலே சிறைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவளை மீட்க வேண்டும் என்றால் அனுதினமும் அந்த சந்திரசேகர நயினார் குளக்கரைக்கு நீராடி செல்வது வழக்கம். அந்த குளக்கரையின் மீது அவன் மந்திர கோயிலை வைத்திருப்பான். அந்த மந்திர கோயிலை கைப்பற்றி வர வேண்டும். என் தங்கையை காப்பாற்ற வேண்டும். புறப்பட்டு வா கருடா.
ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் கட்டெடுத்து முத்துரத்தை காமத்தை தீர்த்து வைக்கிறேன் உரைத்து சென்றால் அன்று செல்லி. நேற்றோடு ஏழு நாள் முடிவடைந்தது. இன்றோ எட்டாவது நாள் ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், முத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டுமே. உடலனைத்தும் அசுத்தமாக உள்ளது. இப்படியே சென்றால் செல்லியோடு உல்லாசமாக இருக்க முடியுமா? ஆகினால் அதை திரு நதிக்கரைக்கு சென்று நீராடிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லி. மந்திரைக்குள் கரம் இருக்கிறது, கரத்தில் வைத்துக் கொண்டு எப்படி நீராடுவது? ஆகினால் மந்திர கோளை கரத்தில் வைத்துவிட்டு நீராடிவிட்டு பிறகு
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
கருடா, உன் வேலை முடிந்தது, புறப்பட்டு வா கருடா. அடே சந்திரசேகர நயினார், இந்த மந்திர கோயிலை வைத்து தானே என் தங்கையை ஆட்சி செய்து கொண்டு வருகிறாய். இப்பொழுது என்ன ஆகிறது என்று பார் தங்கா.
சென்று நதிக்கரைக்கு நீராடிவிட்டு வந்துவிட்டேன். செல்லியை சந்திக்க வேணும், கட்டி அணைக்க வேணும், முத்தத்தை கொடுக்க வேணும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டுமே.
சந்திரசேகர் நயினார்,
நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். உன்னை கட்டி தழுக்காகி உன்னை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறேன்.
சந்திரசேகர் நயினார், ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்திருக்கிறாய்.
உண்மை
என்னை கட்டி பிடித்து முத்தி கொடுத்துடைய காமாட்சி தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போது எந்த நிலை இருக்கின்றேன்?
இப்போது எப்படி காட்சியளிக்கிறாய்?
பிறந்த மேலையோடு இருக்கின்றேன். வா.
உலகாளும் நாயகி அவதாரம் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தி எட்டாறு விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாரி தண்டுமாரி புத்துமாரி என்று எத்தனையோ நமதை விளைத்தவன் நமது கிராமத்திலே முத்து மாரியம்மனாக வந்தவள். அப்படி ஏழு அவதாரத்தில் வழங்கக்கூடிய செல்லியாக விட்டவள் இந்த சந்திரசேகர் நாயனார் வருகைக்காகி வழி மீது விழிவைத்து காத்து விடப்பட்டவள் அவள். இப்போது பிறந்த மேனியோடு உடலில் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக காட்சியளிக்கிறார். அந்த காட்சியை காண்பதற்கு என் கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கரங்கள் துடைக்கிறது. செல்லியோடு ஒன்று சேர வேண்டும். ஏனென்றால் ஒரு தெய்வம் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேர்வார்கள், ஒரு மானிடன் ஒரு மானிட பெண்ணோடு ஒன்று சேர்வார்கள். அதற்கு மாறாக ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேர்வார்கள். சரித்திர வரலாற்றை இந்த சந்திரசேகர் நாயனருடைய பொன் எழுத்துக்கள் பதிக்கப்பட வேண்டும்.
அக்கா, அனைவரும் வாருங்கள்.
தங்கா
எப்படி அக்கா, இதை பாருங்கள்.
பாருங்க எங்க சாபத்தை போக்குங்களா?
எங்களுக்கு கொடுத்த சாபத்தை நீங்கள் தான் போக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தங்கா.
நாங்கள் மீண்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும் தங்கா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தங்கா செல்லி, அந்த மாலையை ஒரு வழியாக அழித்து விட்டார், அழுத்தாச்சு. அந்த மாலையை உள்ள இரு பிளவாக கிழித்து மேல்புறமாக நோக்கி இருந்தால் மேல்சேரி என்றும், கீழ்ப்புறமாக நோக்கி இருந்தால் கீழ்ச்சேரி என்றும் பெயர் விளங்கட்டும் தங்கா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தங்கா, அது மட்டுமல்ல, இதே கிராமத்தில் உனக்கு ஒரு ஆலயத்தினை அமைக்க வேண்டும் தங்கா.
அண்ணா அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தான் ஊரே கிராமத்தில் வேண்டாம் அண்ணா.
தங்கா, அமைத்தால் ஏன் தங்கா?
ஏரி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
பிறகு
நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. அண்ணா, அந்த அரக்கனுடைய பூத உடலை இரண்டுதாக கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்ததால் மேல்சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி எறிந்தால் கீழ்ச்சேரி என்றும், இரண்டு சேரி மக்களை ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீதமாக எனக்கு திருமையா செய்தாதான் என்னுடைய ரதமாகப்பட்டது புறப்படும்.
தங்கா,
அண்ணா, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கனுடைய சிலை வைக்க வேண்டும்.
தங்கா, அது மட்டும் இல்லாமல் போதும் நிறுத்து தங்கா. அந்த மனிதன் உடலை எதற்காக உன்னாலயத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் தங்கா?
அண்ணா, சில காலங்கள் அவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா?
ஆமா,
அதனால நான் வருகிற பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
அவனை நினைத்து அப்படியே ஆகட்டும் தங்கா. தங்கா, இது கிராமத்தில் வாழ்ந்து வர மக்களை நீ காப்பாற்றுவே தங்கா.
அப்படி ஆகட்டண்ணா.
பெரியவர்களே, இதுகாரம் உங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்று நடத்திய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் நாடகம் காட்சியோடு நிறைவேறுகிறது. மிக சிறந்த முறையில் இங்கே அம்மனுக்கு விழாவை செய்து இரும்பொழுது கண் விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். இந்த எல்லோரும் வந்து இங்கே அம்பாளை வணங்கி உங்களால் முடிந்த காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.